நயன்தாரா ஐயா அப்படிங்கிற படத்தில் அறிமுகமானாங்க. ரெண்டாவது படமான சந்திரமுகிலேயே சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியும் அடித்து வேற லெவலுக்கு உச்சம் போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க தொட்டதெல்லாம் ஹிட்டு. படம் ஹிட்டோ இல்லையோ நயன்தாரா இருந்தால் அவங்க ஹிட் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்திய ஒரு ஹீரோனாக வந்தாங்க. தமிழ் சினிமாவில் எப்படி சிம்ரன் ஒரு மிகப்பெரிய கோல் வச்சுனாங்களோ, ஜோதிகா எப்படி ஒரு மிகப்பெரிய கோல் வச்சாங்களோ, அதே மாதிரி நயன்தாராவும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக வந்தாங்க. ஏன் லேடி சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுக்குற அளவுக்கு அவங்க வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட காதல்கள், பிரேக்கப்கள் இதெல்லாம் இருந்தாலும் நயன்தாராவோட அந்த சிம்மாசனத்தை யாராலும் அசைக்க முடியாமல் இருந்துச்சு. அவங்க சோலோ ஹீரோ நடித்து அந்த படங்களாம் மாபெரும் வெற்றி அடைஞ்சு அவங்களுக்குன்னு ஒரு பெரிய பிஸ்னஸே வந்துருச்சு. இதெல்லாம் சில வருடங்களுக்கு முன்னாடி தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட தோல்விகள் நடுவில் வந்துச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா நிறையா சர்ச்சைகளையும் மாட்டினாங்க. நம்ம தனுஷோட சர்ச்சை, அதுக்கப்புறம் நிறையா மூக்குத்தி அம்மன் 2ல கூட மேடையில் வந்து அவங்க மற்ற ஹீரோயின்களை குஷ்பு, மீனா மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்திய சீனியர் ஹீரோயின்களை அவங்க மதிக்கவே இல்லை. ரொம்ப கெத்தாகவே இருந்தாங்க, கிட்டத்தட்ட திமிராகவே இருந்தாங்க அப்படின்னு தகவலாக வந்துச்சு. நாமளும் கூட அந்த மேடையில் பார்த்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்களோட படங்களும் மிகப்பெரிய அளவில் சரியாக போகலை. ஓடிடி நம்பி தான் நயன்தாராவுக்கு கிட்டத்தட்ட 10லேருந்து 12 கோடிலாம் சம்பளம் கொடுக்கறதாலாம் கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ ஓடிடி பிஸ்னஸே படுத்துருச்சு, ஹீரோக்களுக்கே செல்ஃப் எடுக்க மாட்டேது. அதுதான் உண்மை. இந்த நேரத்தில் நயன்தாரா நடித்த நேரடி ஓடிடி படம் தான் test. நெட்ஃப்ளிக்ஸ் தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் அந்த test மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. அதுவும் எந்த அளவுக்கு தோல்வி அப்படின்னா 55 கோடி கொடுத்து அந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸ்காரன் வாங்கியிருக்காங்க. ஆனால் பாருங்கள், வெறும் 5 கோடி கூட ரெக்கவர் ஆகலையாம். அந்த அளவுக்கு அல்ட்ரா டிசாஸ்டர் ஆயிடுச்சு இந்த test படம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏற்கனவே லேடி super star பட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லும் போது நயன்தாராவை பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. இப்போ இந்த test படமும் அட்டர் ஃப்ளாப் ஆனதால் நயன்தாராவை ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனாலும் கூட நயன்தாரா நம்பிட்டு இருக்கிறது சுந்தர் சி இயக்கத்தில் அவங்க நடிச்சிட்டு இருக்க மூக்குத்தி அம்மன் 2 தானா. கண்டிப்பாக இந்த படம் நமக்கு ஒரு பெரிய கம்பேக்காக அமையும். அது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த படங்கள்லையும் நாம் வந்து மிகப்பெரிய கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம் நயன்தாரா. ஸோ சுந்தர் சி இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் 2வும் சுந்தர் சி அடுத்து இயக்கிற கார்த்திக் ஜோடியாக நடிக்கிற படமும் மிகப்பெரிய வெற்றி படங்களாக நயன்தாராவுக்கு அமையும்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.